பாவம் என்ன பண்ணும்னா நீதியை வந்து அடைக்கிறோம், உண்மையை மறைச்சிரும். அவர்களுக்கு எது தீமை நன்மை என்று தெரியாத அளவிற்கு it will suppress the truth. It will suppress the truth. நீங்க அதனால தான் விளங்கிக் கொள்ளணும், கார்பேஜ் இன் கார்பேஜ் அவுட். நம்ம எதை சிந்தனையில் நம்ம அனுமதிக்கிறோமோ அது நிச்சயமாக அது நன்மையாக இருந்தால் நன்மையான காரியங்களை வெளிப்படுத்தும். அது தீமையான காரியங்களை நீங்கள் உள்ள அலோவ் பண்ணீங்கன்னா அது சேச்சுரேட் பண்ணி அதை நம்மளை சப்ரஸ் பண்ணி கடைசியில் வெளியே கொண்டு வந்துடும். It will desensitize your mind. அதனால தான் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் அவர்களுக்கு இரக்கமே இல்லாமல் ஆட்களாக மாறிடுவாங்க. அவனுக்கு நல்லா தெரியும், இந்த பாவம் என் குடும்பத்தை அழிக்குது, இந்த பாவம் என்னை தவறான வழிக்கு கொண்டு போகிறது, இந்த பாவம் என்னுடைய வாழ்க்கை அழிக்கிறது, எல்லாமே தெரியும். ஆனால் அவர்களுக்கு இந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சூடு சொரணையே இல்லாமல் இருப்பாங்க. அவனுக்கு வந்து ஒரு வேதனையே இருக்காது. இதனால என் குடும்பம் கஷ்டப்படுது, இதனால என் மனைவி கஷ்டப்படுறாங்களே, இதனால என் பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்களே, அதை குறித்த எந்த கவலையும் இல்லாமல் அவன் பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் தெரியுமா? It has started to suppress the truth. அது உண்மையை அடக்க ஆரம்பிச்சிடும், உங்களுடைய மனதை அடக்கி ஆள ஆரம்பிச்சிடும்.